AGS entertainment Kalpathi Sagoram தயாரிப்பில் தளபதி விஜய் நடிக்கும் தி கோட் செப்டம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கல்வியில் காவியை புகுத்துவதா? முருகன் மாநாட்டு தீர்மானம். நீங்க இப்படி செய்யலாமா? சலசலக்கும் திமுக கூட்டணி. ஓரணியில் விசிக, மார்க்சிஸ்ட், திக. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக அரசின் அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முருகன் மாநாடு 2 நாட்கள் நடைபெற்றது. கடந்த சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்களில் மாநாடு நடைபெற்றாலும் மாநாட்டின் அரங்கு மற்றும் கண்காட்சிகளை பொதுமக்கள் ஒரு வார காலம் பார்வையிட அனுமதி அளிக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. நடைபெற்ற பழனி முருகன் மாநாட்டில் 21 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிலையில் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட சில தீர்மானங்கள் சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பதாக விசிக MP Ravikumar எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மாநாட்டில் கல்வி சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மிக முக்கியமாக 5வது தீர்மானமாக முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோவில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. விழா காலங்களில் முருகன் கோவில்களில் மாணவ மாணவிகளை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்ய இருப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முருகப்பெருமானுடைய பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோவில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகள் ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்வியை காவிமயமாக்கும், சமய சார்புடையதாக்கும் பாஜக அரசின் இந்துத்வா செயல் திட்டத்தை முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி இது என்ற குற்றச்சாட்டை விசிக MP Ravikumar வைத்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை அவர்களது துறை சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபட்டால் அதை யாரும் விமர்சிக்கப் போவதில்லை. ஆனால் கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை எனும் அரசியல் அமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானது. இது கண்டனத்துக்குரியது என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விசிக தலைவர் திருமாவளவன், இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே அதை நடத்தியிருக்கிறார்கள். இந்து சமய அறநிலையத்துறை பல வேலைகளை மதம் சார்ந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அப்படி பார்த்தால் இந்து சமய அறநிலையத்துறை வேண்டாம் என்று நாம் சொல்ல நேரிடும். இந்து சமய அறநிலையத்துறை ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டி அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுத்த முடிவு அடிப்படையில் இந்த மாநாட்டை நடத்தி இருப்பதாக தெரிய வருகிறது. இந்த மாநாடு பல லட்சக்கணக்கான மக்களின் ஆதரவோடு வெற்றி பெற்று இருப்பதாகவும் தெரிகிறது. பாரதிய ஜனதா, RSS போன்ற இயக்கங்கள் கடவுள், மதம் ஆகியவற்றை பயன்படுத்தி மக்களை அரசியல் அடிப்படை வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கு வட இந்திய மாநிலங்களில் எவ்வாறு முயற்சித்தார்களோ அதுபோல தமிழ்நாட்டிலும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த முயற்சிகளுக்கு இடம் அளிக்காமல் அவர்களின் அரசியல் சதியை அம்பலப்படுத்தக்கூடிய வகையிலேயே இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுகிறது என்றால் அதை நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். மற்றபடி அந்த மாநாடு சிறப்பாகவே நடந்தேறியிருக்கிறது. அதில் விமர்சிப்பதற்கு வேறு ஒன்றுமில்லை. ஆனால் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கல்லூரிகளில் பக்தி இலக்கியங்கள் தொடர்பான போட்டிகள் நடத்தப்படும் என்று சொல்லியிருப்பது பரவலாக ஒரு விவாதத்தை எழுப்பியிருக்கிறது. அது மதம் சார்ந்த நடவடிக்கையாக அமைந்து விடாமல் அரசு கவனித்துக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன் என்றார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தனது எக்ஸ் பக்கத்தில், மதத்திலிருந்து அரசு விலகி நிற்க வேண்டும் என்பதே மதச்சார்பின்மை கோட்பாட்டின் அடிப்படை. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவது பின்பற்றுவது அரசின் பணியாக இருக்கக்கூடாது. மத நல்லிணக்கணம் மக்கள் ஒற்றுமை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதே போல திராவிட கழக தலைவர் கி. வீரமணியும் இதற்கு தனது விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். திமுக அரசு நடத்திய முருகன் மாநாடு கூட்டணி கட்சிகள் மத்தியில் கடும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.